தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். பாசத்திற்குரிய தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய நாமத்திலே வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு எண் கிழமையில் நாம் இருக்கின்றோம். இதோ இந்த நாட்களில் இயேசுவின் பிறப்பை நாம் அகமகிழ்ந்து கொண்டாடி வருகின்றோம். இந்த நாளிலே திருத்தூதர் யோவானின் மறைசாட்சி விழாவை நாம் தாய் திரு அவையோடு இணைந்து கொண்டாடினோம். திருத்தூதர் யோவான் இயேசுவோடு நெருக்கமாக இருந்தவர். இயேசு பல ஆண்டுகள் திருத்துதர்களிலே மிகவும் வாழ்ந்து இறந்தவர்களில் ஒருவர். இவர் மட்டுமே இளைஞராக இருந்த பொழுதே இயேசுவை பின் செல்ல முயன்று வந்தவர். இயேசுவின் உயிர்த்தெழுதலுக்கு சாட்சியாக இருந்தவர். அவர் கல்லை கல்லறையில் இருந்தபோது மகதலா மரியா வந்து சொன்னவுடன் ஓடிப்போய் கல்லறைக்கு சென்றார். அவர் கண்டார், நம்பினார். அந்த நம்பிக்கை அவருக்கு மிக பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணியது. ஆம், இந்த இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு விழா என் கிழமையில் இருக்கின்ற நாம் இன்றைய நாளிலே திருத்துதர் யோவானின் வாழ்விலிருந்து அவர் கண்டு நம்பியதைப் போல நாமும் இறைவனை நம்புவோம், ஆசீரை பெறுவோம். இந்த நாள் முழுவதும் நம்பிக்கையின் நங்கூரங்களாக வாழ திரு அவை நமக்கு அழைப்பு விடுத்ததை மறந்திருந்தாலும் இந்த ஜெப வேளையில நமது நம்பிக்கையை ஆழப்படுத்துவோம், ஆண்டவரோடு ஒன்றிணைவோம். கிறிஸ்து பிறப்பு மகிழ்வின் விழாவை நமது உள்ளங்களிலும் இல்லங்களிலும் ஏற்று மகிழ்வோம். தூய யோவான் எழுதிய நற்செய்தி அதிகாரம் இருபது, இறை திருவசனம் ஏழு. கல்லறைக்கு முதலில் வந்து சேர்ந்த மற்ற சீடரும் உள்ளே சென்றார், கண்டார், நம்பினார். விண்ணக தந்தையே இறைவா, இதோ இந்த மாலை வேளையில் உம்மை காணவும் உமோடு பேசவும் வந்திருக்கிற எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதித்தருளும். இதோ இந்த நாளை எமக்கென்று நீர் பரிசாக கொடுத்து இந்த நாளிலே நீர் எம்மோடு இருந்து எம்மை வழி நடத்திய கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எமது உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், எங்கள் ஊரில் வசிப்போர், எங்கள் கிராமங்களிலே வசிப்போர், எங்களுக்கு மிகவும் வேண்டியோர், இன்றைய நாளிலே நாங்கள் சந்தித்த மனிதர்கள் என அனைவரையும் நீர் ஆசீர்வதித்து வழி நடத்தினீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களுக்கு நல்ல பெற்றோரை கொடுத்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நல்ல சகோதர சகோதரிகளை கொடுத்தீரே, நன்றி செலுத்துகின்றோம். எம்மை புரிந்து கொள்ள நல்ல பிள்ளைகளை கொடுத்திருக்கின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, நாங்கள் அனைவரும் உமது பிள்ளைகள், உமது மந்தை ஆடுகள். ஆண்டவரே, எங்கள் ஆயனாக நீர் இருந்தீர், உமக்கு நன்றி செலுத்துகின்றோம்.
எங்களை நேரிய பாதையிலே வழி நடத்தி சென்றீர் தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். பள்ள மேடுகளில் எங்களை காப்பாற்றினீர், நன்றி செலுத்துகின்றோம். நெருக்கடிகளிலே எம்மை காப்பாற்றினீர், உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்மை பின் செல்ல தடையாக இருந்த அனைத்திலுமிருந்து எம்மை காப்பாற்றினீர், நன்றி செலுத்துகின்றோம். செல்லும் வழியெல்லாம் உணவு தண்ணீரின்றி நாங்கள் துவண்டு விடாமல் உம்மை பின்தொடர்ந்து வர உடல் உள்ள ஆன்மீக உணவாய் நீர் எங்களுக்கு தந்தீர், நன்றி செலுத்துகின்றோம். இதனால் நாங்கள் எங்கள் வாழ்க்கை பயணத்தில் எப்போதும் வழி தவறி விடாமல் துவண்டு விடாமல் உம்மை பின்தொடர்ந்து வர எமக்கு ஆற்றலாய் இருந்தீர், நன்றி செலுத்துகின்றோம். மறைந்து போகும் நிலையில்லா போலி அன்பிற்காக நாங்கள் வருந்துகிறோம் ஆண்டவரே. நிலையான மாசற்ற அன்பு உம்மிடையுமே உள்ளது என்று நாங்கள் மறந்து போகின்றோம். எங்களை உமது அன்பால் மன்னித்தருளும் தகப்பன, உமது அன்பின் பாதையிலே எம்மை வழி நடத்தியருளும் தகப்பன. எங்களை வெறுக்கும் அனைவரையும் நாங்கள் அன்பு செய்ய எங்களுக்கு கற்றுத்தாரும் ஆண்டவரே. மனமாற பிறருக்காக ஜெபிக்க நல் மனதை கொடுத்தருளும் தகப்பன. எங்கள் பகைவர்கள் மனமாற வேண்டும் என்பதற்காக நாங்கள் ஜெபிக்கின்றோம். எங்கள் மீது அவர்கள் வைத்துள்ள தவறான எண்ணங்களை மாற்றிக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை நீர் தர வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கின்றோம் தகப்பனே. அன்பு ஆண்டவரே இறைவா, விண்ணிலிருந்து மண்ணகம் வந்த தெய்வமே, மனிதனாக உருவெடுத்த இயேசு கிறிஸ்துவே, உமக்கே நன்றியும் புகழ்ச்சியும் ஆராதனையும் செலுத்துகின்றோம். நாங்கள் அனைவரும் பெரும் மகிழ்ச்சியோடும் மன அமைதியோடும் உள்ள அக்களிப்புடனும் இந்த நாட்களிலே கிறிஸ்துமஸ் என்கிழமையை ஒவ்வொரு நாளும் கொண்டாட வாய்ப்பினை கொடுத்து வருகிறீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த பிற உமது பிறப்பில் இந்த உலகம் மகிழ்கின்றது. வானக தூதர்கள் அணி அணியாக உம்மை புகழ்ந்து பாடுகின்றனர். விண்ணகமும் மண்ணகமும் நேர்த்து ஆர்ப்பரித்து மகிழ்கின்றது. அதோடு நாங்களும் இந்த மாலை புகழ்ச்சி பலியை உமக்கு நாங்கள் செலுத்துகின்றோம். உமது பிறப்பிலே மகிழும் நாங்கள் இந்த மனித பிறப்பு எங்களுக்காக பாடுகள் படவே என்பதை உணரச் செய்தருளும். இந்த நாளில் எங்கள் ஒவ்வொருவரின் உள்ளத்திலும் நீர் பிறந்து எங்களை வழிநடத்தி வந்தீர். நம்பிக்கையில் எங்களை ஆழப்படுத்தினீர். உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உலகிற்கு ஒளியாக வந்தவரே, இருளாகி போன எங்கள் வாழ்விலே நீர் ஒளியேற்ற வந்தீர், நன்றி. மங்கிய எங்கள் வாழ்விலே புத்துணர்ச்சி அளிக்க வந்தீர், நன்றி. எங்களோடு எந்நாளும் இருந்து கொண்டிருக்கின்றீர், நன்றி. எங்களை திடப்படுத்த நீர் ஆசிரியை கொடுத்து கொண்டிருக்கின்றீர், நன்றி. இந்த நாளிலே வானிலிருந்து நீர் பொழிந்த மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பன. அவர்களின் உள்ள துயரங்கள் நீங்க உம்மிடத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பன. நீரே அவர்களுக்கு தாயும் தந்தையுமாக இருந்து ஆறுதல் அளிக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கின்றோம். அன்பு தகப்பனே இறைவா, இன்னும் சிறப்பாக இதோ இந்த நாளில நம்பிக்கை நங்கூரங்களாக நாங்கள் வாழ திருத்தூதர் யோவானை நீர் எமக்கு பரிசாக கொடுத்திருக்கின்றீர். அந்த யோவான் கல்லறைக்கு வந்ததும் உள்ளே சென்று முதலிலே சென்றார், கண்டார், நம்பினார். நாங்களும் உமக்குள் சென்று உம்மை எந்நாளும் கண்டு கொண்டு நம்பிக்கையின் நங்கூரங்களாக நட்சத்திரங்களாக வாழ தொடர்ந்து எங்களை உமது அன்பின் பாதையில நம்பிக்கையின் பாதையில வழிநடத்த வேண்டுமாய் ஜெபித்து இந்த அகிலத்தை உம் திருவடியிலே அர்ப்பணிக்கின்றோம். இந்த இரவு நேரம் முழுவதும் உம தூய ஆவியானவரின் வல்லமை, செராஃபின்களின் வல்லமை, அனைத்து புனிதர்களின் அனைத்து சமணசுகளின் வல்லமை இந்த அகில உலகத்தில் உள்ள எல்லா பிள்ளைகளோடும் இருக்க நீ அருள் புரிய வேண்டுமாய் ஜெபித்து உம் திருவடியில் இந்த அகிலத்தை அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசிர்வதித்து வழி நடத்தி அருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் அல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூயாவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.